வணக்கம். இல்லாத ஒரு பிரச்சனைய இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு நிறைய பேரு நல்ல வாழ்க்கைய சரியா வாழ்றதில்ல. அவங்களுக்கான ஒரு குட்டி கதை கேட்கலாமா? ஒரு நாட்டோட மன்னர் ஒரு நாள் இரவு மன்னனோட காதுல ஒரு பூச்சி போயிடுச்சு. காதுல இருந்த பூச்சியை எடுக்கிறதுக்கு மன்னன் கூட இருந்தவங்க எல்லாம் படாத பாடு படுறாங்க. எந்த முயற்சியுமே பலிக்கல. மன்னனோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறவங்களுக்கு பிரம்மாண்டமான பரிசுகளும் அறிவிச்சாங்க. எங்கெங்கிருந்தோ வைத்தியர்கள்லாம் வந்தாங்க. யாராலையுமே அந்த பூச்சியை வெளியே எடுக்க முடியல. மன்னனுக்கு தூக்கம் இல்ல, சாப்பாடு இல்ல, மன்னன் பொலிவிழந்துட்டார். இந்த நேரத்துல தொலை தூரத்துல இருந்து ஒரு துறவி வந்தார். மன்னனோட காதை நல்லா பரிசோதனை பண்ணாரு. இது ரொம்ப அபூர்வ வகையான பூச்சி, நம்ம பக்கத்துல இருக்க மூலிகைகளுக்கெல்லாம் கட்டுப்படாது. இங்கிருந்து நூறு மைல் தூரத்துல இருக்கிற ஒரு காட்டுல விளையிற அபூர்வமான மூலிகைக்குத்தான் இந்த பூச்சி கட்டுப்படும் அப்படின்னு சொல்லி சீடர்களை அனுப்புறாரு. எப்படியும் ஒரு மாசத்துக்குள்ள அவங்க திரும்பி வந்துடுவாங்க, அதுக்கப்புறம் உங்க பிரச்சனை முற்றிலுமா தீந்துடும், கவலைப்படாதீங்க மன்னான்னு. மூணு வாரங்கள் கழிச்சு இந்த சீடர்கள் மூலிகையுடன் வர்றாங்க. மறுநாள் காலையில விடியறதுக்கு முன்னாடி ஒரு பிரம்ம முகூர்த்த நேரத்துல மன்னனோட காதுல அந்த மூலிகை சாரை அரைச்சு ஊத்துறாங்க. அடுத்த சில நொடிகள்ல செத்த பூச்சி வெளியில வந்து விழுகுது. மன்னன் கிட்ட அந்த பூச்சியை காட்டுறாரு துறவி. மன்னன் இப்போ நிம்மதியா தூங்குறாரு, நல்லா சாப்பிடுறாரு, பழைய மாதிரி நிலைமைக்கு வந்துடுறாரு. அவருக்கும் அவரோட சீடர்களுக்கும் உரிய மரியாதையெல்லாம் செஞ்சு மன்னன் அனுப்பி வைக்கிறாரு. அவங்க நாட்டு எல்லையை தாண்டினதும் துறவியோட சீடர்கள்ல ஒருத்தர் கேட்கிறார், குருதேவா, அந்த அற்புதமான மூலிகையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். துறவி சிரிக்கிறார். பூச்சி அத்தனை நாள் எங்க இருந்ததுன்னு நினைக்கிறீங்க? மன்னனோட காதுக்குள்ள, அப்படிதானே? இல்ல, மன்னனோட காதுக்குள்ள பூச்சி போனது உண்மைதான். கொஞ்ச நேரத்திலேயே அது பறந்து போயிருக்கலாம், இல்ல செத்து போயிருக்கலாம். ஆனா மன்னனோட காதுக்குள்ள ஒரு குறுகுறுப்பு உணர்வை அது ஏற்படுத்திட்டு போயிடுச்சு. அது மன்னனோட மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. அந்த பூச்சி காதுக்குள்ள உயிரோட இருக்கிறதாவே மன்னன் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. குருதேவா, அதை விளக்கி சொல்லி மன்னனை குணப்படுத்தி இருக்கலாமே அப்படின்னு ஒரு சீடர் கேட்கிறார். மனோவியாதிய அப்படி எளிதா குணப்படுத்த முடியாது. பிரச்சனை தீவிரமானதுன்னு மன்னன் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அதனாலதான் நானும் சிகிச்சை தீவிரமானது அப்படின்னு பாசாங்கு பண்ணேன். ரொம்ப தூரத்துல இருந்து மூலிகை வரணும்னு போய் சொன்னேன். அந்த மூலிகை சாதாரணமா நம்ம பக்கத்திலேயே விளையிற மூலிகை தான். அதை யாரும் கவனிக்காம நான் பாத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு நாள் பூஜை செஞ்சு பிரம்ம முகூர்த்தத்துல அந்த மூலிகைய காதுல விட்டுட்டு ஏற்கனவே நான் பிடிச்சு வச்சிருந்த ஒரு செத்த பூச்சிய காட்டுனேன். மன்னன் நம்பிட்டான். அவன் மனநோயும் தீர்ந்தது. இப்போ மனித இனத்தை பீடிச்சிருக்கிற நோய்கள்ல பெரும்பாலானது மனங்கள்ல தான் இருக்கு. காதுல நுழைஞ்ச பூச்சி வெளியேறிடுச்சு. மனசுல நுழைஞ்ச பூச்சியத்தான் நம்ம சாகடிக்கணும்.
இப்படி நிறைய பேரு பல சூழ்நிலையில தங்களோட வாழ்க்கைய தாமே கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்க அப்பா மட்டும் பொறுப்பா சம்பாரிச்சிருந்தா, என்னை பெரிய படிப்பு படிக்க வச்சிருந்தா, பணம் கொடுத்திருந்தா, யாராவது உதவி பண்ணியிருந்தா நான் பெரிய ஆளா இருப்பேன்னு. ஆனா இதெல்லாம் நிப்பாட்டணும். பெரிய ஆளா இருக்கிற பலரும் காசில்லாத தகப்பனுக்கு பிறந்தவங்க தான், பெரிய படிப்பு படிக்காதவங்க தான். பிரச்சனை நம்ம பெத்தவங்க கிட்டயோ ஆசிரியர்கிட்டயோ படித்த நிறுவனத்திலேயோ சூழ்நிலையிலேயோ இல்ல, நம்ம மனசுல தான் இருக்கு. பூச்சி காதுல இல்ல, மனசுல தான் இருக்கு. இந்த இல்லாத பிரச்சனைய இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு நம்ம வெற்றி வாய்ப்புகளை நாம கெடுத்துக்க கூடாது. நல்லதே நடக்கும், நல்லதையே நினைப்போம். நன்றி, வணக்கம்.